வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு சேவையின் வினைத்திறனை மேம்படுத்த நடவடிக்கை ஜனாதிபதி. மத்திய மாகாணத்தின் அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் நாளை விசேட விடுமுறை. மகா சிவராத்திரி மாயை இருளை வெற்றி கொள்வதை குறிக்கிறது ஜனாதிபதி. அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்கு கோல்டு கார்டு விலை ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர். இனி விரிவான செய்திகள். மகா சிவராத்திரி விரதம் உலகிலும் வாழ்விலும் மாய இருளை வெற்றி கொள்வதை குறிக்கிறது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு விடுத்துள்ள செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலகெங்கிலும் வாழும் இந்து பக்தர்கள் சிவபெருமானை பூஜிக்கும் நாளாக மகா சிவராத்திரி தினம் கருதப்படுகிறது. எனவே மாய இருள் நீங்கி ஒளி பிரகாசிக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்து பக்தர்கள் இந்த நாளில் இரவு முழுவதும் விரதம் இருந்து தான தர்மங்களில் ஈடுபடுகின்றனர் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பல யுகங்களாக எம்மை சகோதரத்துவத்தில் இருந்து ஒதுக்கி வைத்த பிரிவு பிளவுகளை உருவாக்கிய இருள் திரையை கிழித்தது. ஒற்றுமையை கட்டி எழுப்பி இந்த பூமியில் ஒரு புதிய யுகத்தின் உதயத்தை காணும் வேளையில் இந்த தருணம் வந்திருக்கிறது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த வலுவான களத்தில் இருந்து சிறந்ததொரு நாட்டை உருவாக்கிக் கொள்ள ஒரே தேசமாக நாம் அனைவரும் முன்னோக்கி செல்ல வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு நாளைய தினம் மத்திய மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக மாகாண கல்வி திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கு பதிலாக எதிர்வரும் மார்ச் முதலாம் தேதி கல்வி செயற்பாடுகள் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக ஏலவை அந்தந்த மாகாண கல்வி அமைச்சுக்கள் அறிவித்திருந்தன. இதன்படி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளைய தினம் இடம்பெற வேண்டிய கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் மார்ச் மாதம் முதலாம் தேதி இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களின் கல்வி நடவடிக்கைகளுக்கான திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் மாகாண கல்வி அமைச்சுக்கள் அறிவித்துள்ளன. இந்த முறை பாதீட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதியை வினைத்திறனாகவும் பயனுள்ள மற்றும் நியாயமான முறையிலும் பயன்படுத்துவது அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சுக்களின் செயலாளர்களுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். செலவு முகாமைத்துவத்தின் போது அரசு அதிகாரிகள் உரிய பொறுப்புடன் செயலாற்ற வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி இதன் போது வலியுறுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அரசு சேவைகள் தொடர்பில் மக்கள் மத்தியில் நல்லதொரு எண்ணம் காணப்படவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அரசு சேவைகளுக்குள் காணப்படும் வினைத்திறன் இன்மையே அதற்கு காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று அரச ஊழியர்களிடையே காணப்படும் திருப்தியின்மையே வினைத்திறன் இல்லாமைக்கு காரணமாக அமைந்துள்ளதெனவும் அந்த பிரச்சினைகளை தீர்த்து அரச சேவையின் வினைத்திறனை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். செலவுகளை குறைப்பதற்காக அரச அலுவலகங்கள் அனைத்தையும் அரசாங்க கட்டடங்களுக்கு கொண்டு வருதல், அதிக பராமரிப்பு செலவுடன் கூடிய வாகனங்களை மார்ச் மாதமளவில் ஏல விற்பனை செய்யும் திட்டம், பாவனை செய்யாத அலுவலக உபகரணங்களை ஒதுக்குதல், மூடப்பட வேண்டிய நிறுவனங்கள், ஒருங்கிணைக்கப்பட வேண்டிய நிறுவனங்கள் மற்றும் அரசு தனியார் கூட்டிணைவுக்கு வழங்க வேண்டிய நிறுவனங்களை அறிந்து கொண்டு அதற்காக மேற்கொள்ள வேண்டிய துரித நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்காக கோல்டு கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதன்படி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்து அதனை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் சட்டவிரோதமாக குடியேறிய பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களை நாடு கடத்தும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்காக கோல்டு கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்து அதனை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.